உலகெங்கும் உள்ள ஆன்மீக நண்பர்களுக்கு irraiarul channel சார்பாக வணக்கம். அட்சய திருதி நாளில் கண்டிப்பாக தங்க நகை வாங்கணுமா, இல்லை இது நகை வியாபாரிகளோட தந்திரமா? அட்சய திருதி எதற்காக கொண்டாடுறாங்க, இதை எப்படி வீட்டிலே கொண்டாடலான்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கெலாம் முன்னாடி நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போட வீடியோ ரெகுலராக உங்களை வந்து சேரும். அட்சய திருதி நாளில் எல்லாரும் தங்க நகை வாங்கணும்னு சொல்லுவாங்க. ஆனால் உண்மையில் அட்சய திருதி அன்னைக்கு தானம் தர்மம் பண்ணால் நல்லதுன்னு சாஸ்திரங்களை சொல்லப்படுது. அதனால் இல்லாதவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச தானம் தர்மம் பண்ணுங்க. தங்கம் வாங்க முடியாதவங்க இந்த நாளில் தானம் பண்ணால் அவங்க சந்ததிகள் நல்லா இருக்கும்னு சொல்கிறாங்க. சித்திரை மாதம் அமாவாசை அடுத்து மூன்றாம் நாள் திதியை தான் அட்சய திருதி நன்னாள்னு சொல்கிறாங்க. அந்த மகத்தான நாளில் எந்த ஒரு நல்ல காரியம் பண்ணாலும் முழுமையாக வெற்றி பெறலான்றது ஒரு ஐதீகம். அட்சயம் என்றாலே பூர்ணமானது, முழுமை பெற்றது என்று சொல்லுவாங்க. இதற்கு குறையவே குறையாத என்ற பொருளும் இருக்கு. இந்த பொருளுக்கு அழியாத பலனை தரும் என்று சொல்றாங்க. இதற்கு வளர்தல் என்ற இன்னொரு அர்த்தமும் இருக்கு. இந்த நல்ல தினத்துல பண்ற எல்லா காரியங்களும் பல மடங்கு வெற்றியை தரும்னு சொல்றாங்க. கிருஷ்ண பகவானோட அருளால குசேலன் குபேரோகம் பெற்றதும் இந்த நன்னாள்ல தான். ஆதிசங்கரர் திருமகளை துதித்து கனகதார சோஸ்திரம் பாடி ஏழை பெண்ணுக்கு செல்வமழையை பொழிய செய்ததும் இந்த நன்னாளில் தான். பிரம்ம புராணத்துல கிரேத யுகத்துல அட்சய திருதி அன்னைக்கு தான் பிரம்மர் இந்த உலகையே படைச்சாருன்னு சொல்றாங்க. செல்வத்துக்கே அதிபதியான குபேரர் சங்கநிதி, பதுமநிதி எனும் ஐஸ்வர்ய கலசங்களை பெற்ற நாளும் இந்த அக்ஷய திருதியை தான். திருமகளின் 8 அவதாரங்களில் ஐஸ்வர்யலட்சுமி மற்றும் தானியலட்சுமி தோன்றிய நாளும் இந்த நன்னாளில் தான் என்று புராணத்தில் கூறப்படுகிறது. பாண்டவர்களின் வனவாசத்தின் போது தவமிருந்த தர்மருக்கு காட்சியளித்த சூரிய பகவான் அன்னவளம் குன்றாத அட்சய பாத்திரத்தை பரிசாக கொடுத்த நாளும் அட்சய திருதியே தான். அட்சய திருதி நாளில் தான் பரசுராமர் அவதாரம் அளித்ததாகவும் புராணத்துல கூறப்படுகிறது. இந்த நாளை தான் ஸ்ரீ பரசுராம ஜெயந்தின்னு கேரளால வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. சிவபுராணத்தில் அன்னபூர்ணியான அம்பிகையிடம் பிக்ஷானர் கோலத்தில் வந்த சிவபெருமான் பிக்ஷை பெற்ற நாளும் இந்த நாள் தான். ஈஸ்வரனுக்கே அமுதளித்த அன்னபூர்ணிக்கு அட்சய சக்திகள் கூடினாலும் இந்த நாள் தான். நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி அக்ஷய திருதி அன்னைக்கு என்னென்ன செய்யலாங்கிறத இப்போ பார்க்கலாம். தங்கம் வாங்கணும்னு எதுலையுமே குறிப்பிடலை. அதற்கு பதிலாக ஒரு குண்டுமணி தங்கத்தை தானமாக வழங்கினா ரொம்ப புண்ணியம்னு தர்மசாஸ்திரத்தில் சொல்லியிருக்காங்க. இந்த புண்ணிய நாளில் உங்களால் முடிஞ்ச தானங்கள் வழங்கலாம், ஆடைகளை வழங்கலாம், இல்லாதவர்களுக்கு போர்வைகள் வழங்கலாம், முடிஞ்சால் ஒரு 5 பேருக்கு ஒரு சாப்பாடும் கொடுக்கலாம். இதெல்லாம் பண்ணால் உங்கள் வீட்டில் என்னென்னைக்கும் ஐஸ்வர்ய லட்சுமி குடியிருப்பான்னு சொல்கிறாங்க. முக்கியமாக இந்த நாளில் உப்பு, சர்க்கரை போன்ற வெள்ளை நிற பொருட்களை வாங்குவதும் தானமாக கொடுப்பதும் தரித்திரங்களை போக்கும்னு முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. வீட்டில் இருக்கும் பெண்கள் எப்படி அட்சய திருதி பூஜையை செய்யலான்றதை இப்போ பார்க்கலாம். ஒரு தாம்பூல தட்டில் பச்சரிசி அல்லது பச்சை நெல் பரப்பி அதில் காமாட்சி அம்மன் விளக்கை வைத்து நெய் ஊற்றி வீட்டிற்கு வெளியவோ மொட்டை மாடியிலோ மேற்கு திசை பார்த்து ஏற்றி வைக்கணும். சித்திரை மாதம் அமாவாசை அடுத்து வரும் மூன்றாம் நாளன்று மூன்றாம் பிறையான சந்திரனை மும்மூர்த்தியாக நினைத்து வணங்க வேண்டும். இந்த நாளில் காலையில் அன்னதானம் அல்லது தண்ணீர் கூட தானமாக வழங்கலாம்னு சொல்கிறாங்க. மாலையில் விளக்கேற்றி சந்திரன்கிட்ட கையேந்தி யாசகம் கேட்டால் நம்ம நினைச்சதை நிறைவேறும்னு சாஸ்திரத்தில் சொல்லப்படுது.
விளக்கேத்துனதுக்கு கூடவே ஒரு சொம்புல தண்ணி ஊற்றி மஞ்சள், ஏலக்காய், கிராம்பு, சில்லற காசு போட்டு வச்சுக்கோங்க. இந்த பூஜையெல்லாம் முடிஞ்ச அப்புறம் அந்த கலசத்துள்ள தண்ணியை எடுத்து தரையில் தெளித்து விட்டு அந்த விளக்கு அணையாமல் பூஜை அறையில் வச்சிடுங்க. வச்சுட்டு அந்த கலசத்துள்ள தண்ணியை வந்து வீட்டில் இருக்க எல்லா மூலையிலும் தெளித்து விட்டுருங்க. இப்படி பண்ணால் நல்லது நடக்கும்னு முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. இது மாதிரி இந்த தினத்தில் பூஜை பண்ணுறதுனால வீட்டில் உள்ள குழந்தைங்களுக்கு அறிவுத்திறன் வளரும் மற்றும் வீட்டில் உள்ள கடன் தொல்லைகள், சண்டை சச்சரவு இல்லாமல் செல்வமும் சந்தோஷமும் பெருகும். ஆன்மீக நண்பர்களுக்கு irraiarul சேனல் சார்பாக இனிய அக்ஷய திருதியை நல்வாழ்த்துக்கள். அக்ஷய திருதியான இன்னைக்கு நான் உங்ககிட்ட பகிர்ந்துகிட்ட விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம ஷேர் பண்ணிடுங்க.